சன் டிவியில் edhirneechal சீரியல் ரொம்ப சூப்பராக போய்கிட்டு இருக்க ஒரு சீரியலாக இருந்துச்சு. திடீர்னு இப்போ ரீசெண்டாக இந்த சீரியலை முடிச்சிட்டாங்க. இந்த சீரியலோட ரசிகர்கள் எல்லாம் ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சீரியலில் நடிச்சார் இல்லையா வேல ராமமூர்த்தி, அவர் ரீசெண்டாக ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு இந்த சீரியலை நடிச்சதை நினச்சா ரொம்பவே அவமானமாக இருக்குது, மக்கள் என்ன ஏற்றுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து வருத்தத்தோட சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். சன் டிவியில் கடந்த 2022ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட சீரியல் தான் எதிர்நீச்சல் சீரியல். திருச்செல்வம் இயக்கிய இந்த ஒரு சீரியல் ஆண் ஆதிக்கத்தை எதிர்க்கும் 4 சிங்க பெண்களோட மையமாக வச்சு இந்த ஒரு திரைக்கதை எடுத்திருப்பாங்க. இந்த சீரியல் தொடங்கிய சில மாதங்கள்லேயே சூப்பராக பிக்கப் ஆச்சு. அதற்கு காரணம் அந்த விறுவிறுப்பான கதைக்களம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அதில் நடித்த நடிகர் நடிகைகள் ரொம்ப யதார்த்தமாக நடிச்சிருப்பாங்க. நாளுக்கு நாள் இந்த சீரியலோட டிஆர்பி ரேட்டிங்குமே சூப்பராக எகிருச்சு. சூப்பராக போய்கிட்டு இருக்க இந்த ஒரு சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு இதோட டிஆர்பி ரேட்டிங் குறைஞ்சிருச்சு. ஏன்னா இந்த சீரியலில் அந்த ஆதி குணசேகரன் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் நடிகர் maarimuthu ரொம்ப சூப்பராக நடிச்சிருப்பார். அதுலேயுமே இந்தாமாயை அப்படிங்கிற அவரோட வசனம் பட்டி தொட்டி எங்குமே ப்ராப்ளம் சோஷியல் மீடியாவில் அந்த டைமில் ரொம்ப ட்ரெண்ட் ஆச்சு. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத வகையில் மாரடைப்பு காரணமாக maarimuthu இறந்து போயிட்டார். அவரோட இறப்பு அவரோட ரசிகர்களுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த சீரியலோட குழுவுக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. ஏன்னா இனிமே அந்த கேரக்டரில் யார் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான். என்னதான் வந்து அவங்க யோசிச்சு யோசிச்சு வேலராமமூர்த்தியை அந்த ஒரு சீரியல்ல அந்த கேரக்டர்ல நடிக்க வச்சாலும் மக்கள் அவங்கள சரியா ஏத்துக்கல அப்படின்னு தான் சொல்லணும். இதை தொடர்ந்து அந்த ஒரு சீரியல்ல வேலராமமூர்த்தி நடிச்சார் இல்லையா, அவர் ரொம்பவே வந்து வேதனை தெரிவிச்சிருக்காரு. அவர் அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா வந்து, இந்த சீரியல்ல நான் ஆதி குணசேகரன் கேரக்டர்ல வந்து நடிச்சேன், இருந்தாலும் அந்த சீரியல்ல ஏண்டா நடிச்சோன்னு இருக்கு, ரொம்ப பெரிய அவமானமாவே நான் அதை பாக்குறேன். கடைசி வரைக்கும் ரசிகர்கள் என்னை ஏத்துக்கவே இல்லை, என்ன அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனையா சொல்லியிருக்காரு. ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு விதமான ஒரு நடிப்பு இருக்கும் இல்லையா. ஸோ வந்து வேலராமமூர்த்தியுமே அவரோட பெஸ்ட்டை தான் வந்து இந்த maarimuthu கேரக்டர்ல கொடுத்தாரு. இருந்தாலுமே மக்கள் வந்து அதை ஏத்துக்கல. ஸோ அது இவரோட மிஸ்டேக் இல்லை அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.